அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட, நினைத்தது நடக்க, காரிய தடைகள் நீங்க மார்கழி மாத சனிக்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார் மகாவிஷ்ணு. மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்துக்கு தனி சிறப்புண்டு. கிருஷ்ண அவதாரத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார் மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் சொல்வார்கள். தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதம் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுது. ஜப மந்திரங்கள் சொல்லவும் கலை கல்விகளை கற்கவும் உகந்த மாதம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு செல்வதே புண்ணியம். அது எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, விநாயகர் ஆலயம், சிவாலயம், அம்மன் ஆலயம், விஷ்ணு ஆலயம்னு எந்த ஆலயமாக இருந்தாலும் மார்கழி மாதத்தில் காலை பொழுதுல ஆலயத்திற்கு செல்வதே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்களை நிச்சயமாக நீக்கும். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளிச்சு ஆலயத்துக்கு சென்று திருப்பாவை பாடி வணங்குவதும் திருவெம்பாவை பாடி வணங்குவதும் இன்னும் வாழ்க்கையில பல அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. இந்த ஒரு வார்த்தையை நான் ஆலயத்துக்கு போக முடியலங்க, வீட்டிலிருந்து சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் திருவுருவப்படம் அல்லது மகாலட்சுமி தாயாரின் திருவுருவப்படத்திற்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி பாலையும் கல்கண்டையும் பிரசாதமாக வைத்து ஓம் தாமோதர வல்லபாய நமக, ஓம் தாமோதர வல்லபாய நமக எனும் இந்த ஒருவரி மந்திரத்தை குறைந்தது 108 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபிச்சிங்க அப்படின்னா கடன் தீரும், பாவம் நீங்கும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நிச்சயமாக நீங்கும். அந்த கல்கண்டை சிறிய குழந்தைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.